வணக்கம் அன்புறவுகளே. எனது ஆன்மீக பயணத்திலிருந்து ஒரு சிறு குறிப்பு. அதாவது வராகி என்பவள் யார் என்பதை நாங்கள் நோக்குவோமாயின், வராகியை பற்றி பலரும் பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் வராகி என்பவள் சப்த கன்னிகள் ஒருத்தியாக என்றால், ஆமாம், சிலர் சப்த கன்னிகளில் ஒருத்தியாக வழிபடுகின்றார்கள். ஆனால் இன்று இன்றைய காலத்தில் இருக்கின்ற வராகி என்பவள் வராக பெருமான், அதாவது விஷ்ணுவினுடைய விஷ்ணு பகவானுடைய ஒரு அவதாரமே. அதாவது வராக பெருமானின் சக்தி பூமி தாயே வராகியாக தோற்றம் பெறுகின்றார். ஏனெனில் கோவிட் காலத்தில் மனிதகுலம் அழிக்கப்பட்டு கொண்டிருந்த காலம், அந்த காலத்திலே வராக முகத்துடன் ஆங்காங்கே தோன்றி இந்த மனித குலத்தை காப்பாற்றுவதற்காக விஷ்ணு பகவானால் எடுக்கப்பட்ட ஒரு அவதாரமே வராக அவதாரம். இதை பற்றி அதாவது இன்று கலியுகத்தில் சுவேத வராக கல்பம் என்ற காலமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த வராகருடைய சக்தி, அதாவது வராகர் பூமியை காப்பாற்றும் போது அந்த பூமி தாயானவள் வராகருக்குரிய சக்தியாக உருவாக்கப்பட்ட ஒரு அம்சமே வராகர் வராகி என்று கூறப்படுகின்றது. இதை பற்றி நாம் நிறைய ஆராய்ந்து பார்ப்போமானால் கைசிக புராணம் என்ற புராணத்தில், கவி கைசிக புராணமோ கைசிக மகாத்மியம் என்ற புராணத்தை நீங்கள் முழுமையாக கற்றால் அதன் விளக்கம் புரியும். என்னை பொறுத்தவரையில் கை வாராகி என்பவள் எனக்கு முதல் முதல் என் வீட்டில் இயற்கையாகவே தோன்றி, சுயம்புவாகவே தோன்றி தான் வந்தது தஞ்சை வாராகி என்பதை காட்டினாள். ஆனால் தஞ்சை வாராகி கூட சப்த மாதாக்களில் ஒருத்தி அல்ல, சப்த கன்னி அல்ல, சப்த மாதாக்கள் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் அந்த சப்த மாதாக்களில் ஒருத்தி அல்ல. அங்கு தோன்றியது வராகரின் சக்தி தான். ஆனால் காலப்போக்கில் அது வராகி என்று சப்தகன்னிகளாக பலர் கருதுகின்றார்கள். உண்மையில் அது அல்ல. அங்கு பூமி தாயை காப்பாற்றுவதற்காக பூமியிலே போராடுபவர்கள் பூமி தாயை வணங்கித்தான் போருக்கு செல்வார்கள். அப்படியான ஒரு காலகட்டத்தில் அங்கே வராகருடைய சக்தியாகத்தான் தஞ்சையிலே இருக்கின்றார்.
இதை பலமுறை எனக்கு இந்த பிரபஞ்சம் உணர்த்தியும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல் நினைக்கின்றேன். பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நான் திரியம்பக மந்திரத்தை போட்டு தியானம் செய்வேன். அந்த மந்திரம் முடிந்த பின் அந்த பிரபஞ்ச ஒளியில் கௌசிகம் என்ற சொல் வந்தது. அப்போது எனக்கு அந்த கௌசிகம் என்றது தேடிய போது கௌசிக பண் என்ற கருத்தை எடுத்தேன். நான் கௌசிக பண்ணில் உள்ள காதலாகி கசிந்த கண்ணீர் என்ற தேவாரத்தை இணைத்தேன். ஆனால் அது தவறு. கௌசிகம் என்பது கௌசிக புராணத்தில் உள்ள சுலோகங்களை படி என்பதுதான் அந்த பிரபஞ்சம் கொடுத்த ச சமிக்கை. ஆனால் அது என்று என்னில் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதைவிட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடராஜ ராப்பத்து கடைசி நாள் நான் பகவானுடைய அபிஷேகத்தை பார்த்து அப்படியே உறங்கிவிட்டேன், பார்த்து கொண்டு உறங்கிவிட்டேன். சற்று நேரத்தில் நடராசரின் கால், அதாவது நடராசரின் பாதத்தில் இருக்கின்ற முயலகன் மீது மிதித்த அந்த பாதத்தை பார்த்து திடுக்கிட்டு எழும்பிய போது அங்கே பகவானுக்கு தீப ஆராதனை நடந்து கொண்டிருந்தது. அப்போது உணர்ந்தேன், பகவான் வேறு அல்ல, சிவன் வேறு அல்ல என்பதை. இவ்வாறு வராக தான் வராகர் என்பதற்கு பலவிதமான ஆதாரங்களை எனக்கு கொடுத்தும் என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அது மட்டுமில்லை, நான் வைத்திருக்கின்ற அந்த வராக உருவம் தோன்றிய இடத்தில் சங்கு இருக்கின்றது. காலப்போக்கிலே ஆஞ்சநேயர் சிலை கூட ஏதோ ஒரு வழியில் வந்து சேர்ந்தது. ஆனால் அங்கு இருப்பவர் வராகர் என்பதை என்னால் நீண்ட காலமாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அதாவது தோன்றிய சிலையில் இடது பக்க வராக உருவமும் வலது பக்க சிவனின் உருவமாக தான் அது தோன்றியிருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக ஒரு இடது பக்கத்திலே தேன் பூசியதாகவும் வலது பக்கத்தில் விபூதி பூசியதாகவும் நான் முன்னர் குறிப்பிட்டிருந்தேன். ஒரு நாள் அதிகாலையில் போகும்போது அவ்வாறு தோற்றமளித்தது. அது மட்டுமில்லை, இடது பக்கத்திலே வராகருடைய முகம் இப்போதும் கண் வராக முகம் அமைந்திருக்கின்றது. ஏன் இதை கூறுகின்றேன் என்றால், தயவு செய்து வராகி என்பவள் சப்த கன்னிகளின் மாதா என்று குறைவாக, சாரி, சப்த கன்னிகள் அல்ல, சப்த மாதாக்களின் ஒருத்தி என தவறாக எடுக்க வேண்டாம். வராக ரூபம் என்பது பலவிதமாக இருக்கின்றது. சப்த மாதாக்களின் ஒருத்தியாக இருக்கின்றார். அதைவிட சிவன் கூட பன்றிக்குட்டிகளுக்கு பால் கொடுப்பதற்காக வராக ரூபம் எடுத்ததை நாம் அறிவோம். ஆகவே வராக ரூபம் என்பது பலவிதமான ரூபங்களில் எடுக்கப்பட்டிருந்தாலும் இன்று காணப்படுகின்ற இந்த வராகி என்பவள் வராகருடைய ஒரு அவதாரம் என்பதை கூறி இதை வராகர் அவதாரமாக வழிபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.